தமிழ்நாட்டிலிருந்து செல்லும் 8 எக்ஸ்பிரஸ் ரயில்களில் UNRESERVED பெட்டிகளின் எண்ணிக்கையை 4ஆக அதிகரிப்பு செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. ஈரோடு செல்லும் ஏற்காடு, மைசூர் செல்லும் காவேரி, திருவனந்தபுரம், ஆலப்புழா உள்ளிட்ட 8 விரைவு ரயில்களில் இந்த புதிய மாற்றம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இந்திய ரயில்வேயின் ஒரு முன்னெடுப்பாக அனைத்து எக்ஸ்பிரஸ் ரயில்களிலும் 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை அடுத்து ஒவ்வொரு ரயில்களிலும் இணைக்கப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக முதற்கட்டமாக LHB பெட்டிகளுக்கு இது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது ICF பெட்டிகள் கொண்ட ரயில்களுக்கும் இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாக துவங்கி இருக்கின்றது. நேற்றைய தினம் 6 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பற்றிய தொகுப்பை நம்ம பார்த்திருப்போம். இன்றைய தினம் மேலும் 8 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பற்றிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வரும் ஜனவரி மாதம் முதல் 8 எக்ஸ்பிரஸ் ரயில்களில் கூடுதலாக UNRESERVED பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கின்றது. இந்த 8 எக்ஸ்பிரஸ் ரயில்களிலும் குறிப்பிட்ட சில ரயில்களில் 2 UNRESERVED பெட்டிகள் மட்டுமே இருக்கின்றது. ஒரு சில ரயில்களில் 3 UNRESERVED பெட்டிகள் இருக்கின்றது. முதற்கட்டமாக LHB பெட்டிகளில் உள்ள AC பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகளை இணைத்தாங்க. தற்போது ICF பெட்டிகளில் ஸ்லீப்பர் பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக UNRESERVED பெட்டிகளை இணைக்க துவங்கி இருக்கிறாங்க. சென்னை, புதுச்சேரி, விழுப்புரம் உட்பட 8 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றது. ஒன் பை ஒன் இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவதாக train number 22649 22650 Chennai Central Erode Yercaud super fast express மற்றும் 12603 12604 Chennai Central Hyderabad super fast express. இந்த 2 ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்கள். இந்த ரயில்களுக்கான பராமரிப்பு என்பது ஈரோட்டில் நடைபெற்று வருகின்றது. இந்த ரயிலில் தற்சமயம் 12 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 3 UNRESERVED பெட்டிகளும் இருக்கின்றது. அதில் 12 ஸ்லீப்பர் பெட்டிகளில் ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு UNRESERVED பெட்டி கூடுதலாக இணைக்கப்படுகின்றது. புதிய பெட்டி முறையில் ஒரு first class cum AC 2 tier, 2 AC 2 tier, 3 AC 3 tier, 4 unreserved, 2 SLRD இயங்க இருக்கின்றது. ஈரோட்டிலிருந்து ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்தும் சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜனவரி 23ஆம் தேதியிலிருந்தும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் நடைமுறைக்கு வருகின்றது. சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்தும் ஹைதராபாத் டெக்கானிலிருந்து ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்தும் ஹைதராபாத் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. அடுத்தபடியாக train number 12695 12696 Chennai Central Thiruvananthapuram super fast express மற்றும் 22639 22640 Chennai Central Alappuzha Alleppey super fast express. இந்த 2 ரயில்களும் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். தற்சமயம் இந்த 2 எக்ஸ்பிரஸ் ரயில்களிலுமே 12 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 2 UNRESERVED பெட்டிகளும் இருக்கின்றது. இந்த 12 ஸ்லீப்பர் பெட்டிகளிலிருந்து 2 ஸ்லீப்பர் பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக கூடுதலாக 2 UNRESERVED பெட்டிகளை இணைக்க போறாங்க. புதிய பெட்டி முறையில் ஒரு first AC cum 2 tier, 2 AC 2 tier, 3 AC 3 tier, 10 sleeper, 4 unreserved, 2 SLRD இயங்க இருக்கின்றது.
சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்தும் ஆலப்புழாவிலிருந்து ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்தும் அலப்பே சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நடைமுறைக்கு வருகின்றது. இதே போலவே ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலிலிருந்தும் திருவனந்தபுரத்திலிருந்து ஜனவரி 23ஆம் தேதியிலிருந்தும் திருவனந்தபுரம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நடைமுறைக்கு வருகின்றது. அடுத்தபடியாக train number 16021 16022 Chennai Central Mysuru Kaveri express. இந்த ரயிலில் தற்சமயம் 14 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 2 UNRESERVED பெட்டிகளும் இருக்கின்றது. அதில் 2 ஸ்லீப்பர் பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக 2 கூடுதல் UNRESERVED பெட்டிகளை இணைக்கப் போவதாக அறிவித்திருக்கிறாங்க. புதிய பெட்டி முறையில் ஒரு first AC cum 2 tier, 2 AC 2 tier, 2 AC 3 tier, 12 sleeper, 4 unreserved, 2 SLRடியுடன் இயங்க இருக்கின்றது. UNRESERVED பெட்டிகளின் எண்ணிக்கை என்பது 4ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது காவேரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு. சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்தும் மைசூரிலிருந்து ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. இதே போலவே train number 16855 16856 Pondicherry Mangalore Central via Salem மற்றும் 16857 16858 Pondicherry Mangalore Central via Tiruchirappalli. இந்த 2 எக்ஸ்பிரஸ் ரயில்களும் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த ரயில்களுக்கான பராமரிப்பு விழுப்புரத்தில் நடைபெறுகிறது. இந்த ரயில்களில் தற்சமயம் 10 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 3 UNRESERVED பெட்டிகளும் இருக்கின்றது. அதில் 10 ஸ்லீப்பர் பெட்டியிலிருந்து ஒரு UNRESERVED பெட்டியை நீக்கி அதில் 10 ஸ்லீப்பர் பெட்டிகளிலிருந்து ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக கூடுதலாக ஒரு UNRESERVED பெட்டிகளை இணைக்கிறாங்க. புதிய பெட்டி முறையில் ஒரு AC 2 tier, 2 AC 3 tier, 9 sleeper, 4 unreserved, 2 SLRடியுடன் இயங்க இருக்கின்றது. பாண்டிச்சேரி மங்களூர் சென்ட்ரல் வயா சேலம் ரயிலுக்கு ஜனவரி 16ஆம் தேதியிலிருந்து பாண்டிச்சேரியிலிருந்தும் மங்களூர் சென்ட்ரலிருந்து ஜனவரி 17ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வருகின்றது. பாண்டிச்சேரி மங்களூர் சென்ட்ரல் வயா திருச்சிராப்பள்ளி ரயிலுக்கு பாண்டிச்சேரியிலிருந்து ஜனவரி 18ஆம் தேதியிலிருந்தும் மங்களூர் சென்ட்ரலிலிருந்து ஜனவரி 19ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வருகின்றது. தற்சமயம் 3 UNRESERVED பெட்டிகள் இருக்கின்றது. அது 4ஆக அதிகரிக்கப்படுகின்றது. இதே போலவே train number 22604 22603 Villupuram Kharagpur weekly super fast express Tiruvannamalai Chennai Perambur வழியாக செல்லக்கூடிய இந்த வாராந்திர ரயிலுக்கான பராமரிப்பு தற்போது விழுப்புரத்தில் நடைபெற்று வருகின்றது. தற்சமயம் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலில் 10 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 3 UNRESERVED பெட்டிகளும் இருக்கின்றது. அந்த 10 ஸ்லீப்பர் பெட்டியிலிருந்து ஒரு ஸ்லீப்பர் பெட்டி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு UNRESERVED பெட்டி கூடுதலாக இணைக்கப்படுகின்றது. புதிய பெட்டி முறையில் ஒரு AC 2 tier, 2 AC 3 tier, 9 sleeper, 4 unreserved, 2 SLRடியுடன் இயங்க இருக்கின்றது. விழுப்புரத்திலிருந்து ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்தும் கராக்பூரிலிருந்து ஜனவரி 23ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. இந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய 16861 16862 பாண்டிச்சேரி கன்னியாகுமரி ரயிலுக்கும் இதே பெட்டி முறை தான் நடைமுறைக்கு வருகின்றது. இந்த ரயிலை பற்றி நாம் நேற்றைய வீடியோ பதிவு செய்திருப்போம். இவ்வாறு தான் தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய 8 எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு கூடுதலாக UNRESERVED பெட்டிகளை இணைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. UNRESERVED பெட்டிகளில் நிரம்பி வழியும் மக்கள் கூட்டத்தை குறைப்பதற்காகவே இந்திய ரயில்வே இவ்வாறு UNRESERVED பெட்டிகளை தற்போது அதிகரிக்க துவங்கி இருக்கின்றது.
ICF, MCF, RCF போன்ற பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலைகளிலும் UNRESERVED பெட்டிகளின் உற்பத்தியை அதிகரிப்பு செய்வதாக ரயில்வே துறை அமைச்சரும் அறிவித்திருந்தார். அதற்கு ஏற்றாற் போலவே ஒவ்வொரு மண்டலத்திலும் இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருகின்றது. அதில் முதற்கட்டமாக நீண்ட தூரம் செல்லக்கூடிய தெற்கு ரயில்வே ரயில்களுக்கு முதற்கட்டமாக இது அறிவிக்கப்பட்டது. அதில் அடுத்த கட்டமாக தற்போது மாநிலங்களுக்கு இடையே செல்லக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு இந்த ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.